Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் டென்த் science புக்கில் உள்ள யூனிட் ஃபைவ் ஒலியியல், இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய பொருத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் பொருத்துக. இதில் வந்து மொத்தம் ஃபோர் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டான பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொருத்தி எழுதுவோம். ஃபஸ்ட் ஒன் குற்றொலி. குற்றொலி வந்து அதுக்குள்ள ஆன்சர் வந்து டென் ஹெர்ட்ஸ். செகண்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எதிரொலி. ஸோ இதுக்குள்ள சரியான ஆன்சர் என்னென்னா இதில் ultrasonography, ultrasonography. Next third one மீயொலி. மீயொலி. ஸோ இதுக்குள்ள கரெக்டான பதில் என்னென்னா இதில் வந்து இருபத்தி ரெண்டு கிலோ ஹெர்ட்ஸ், இருபத்தி ரெண்டு கிலோ ஹெர்ட்ஸ். மீயொலி இருபத்தி ரெண்டு kilo hertz. Next fourth one அழுத்தம் மிகுந்த பகுதி. அழுத்தம் மிகுந்த பகுதி இதில் கரெக்டான ஆன்சர் என்னென்னா இறுக்கங்கள். அழுத்தம் மிகுந்த பகுதி இறுக்கங்கள். ஒன்ஸ் அகெயின் இதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் ரீட் பண்ணுறேன். குற்றொலி டென் ஹெர்ட்ஸ், எதிரொலி அல்ட்ராசோனோகிராஃபி, மீயொலி இருபத்தி ரெண்டு கிலோ ஹெர்ட்ஸ், அழுத்தம் மிகுந்த பகுதி இறுக்கங்கள். இந்த ஃபோர்த் ரோமனில் உள்ள பொருத்துகளில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் ஃபைவ்ல உள்ள கூற்றும் காரணமும், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கூற்றும் காரணமும் இருக்குல்ல, அதுக்குள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.